ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அங்காடித்தெருல சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து light weight 2 Savaran haram collections தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறைய மாடல்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே வெயிட் அண்ட் வேஸ்டேஜோட கிளியராக நான் டேக்லேயே காமிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த மாடல் வந்து 15 கிராம் அண்ட் 16 கிராம் வருது. WASTAGE வந்து பார்த்திங்கன்னா 8% வந்து வருது. ஸோ இந்த ட்ரேயில் இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா 15, 16, 15.5 அந்த மாதிரி கிராம் தான். WASTAGE எல்லாமே வந்து சேம் தான். இந்த மாடல் வந்து ஒரு லைட் வெயிட்டில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். 15 கிராம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து ரெண்டு சவரனை விடையே 1 கிராம் கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறதுக்கு ரீசன், ரொம்ப ட்ரெண்டான அதே சமயத்தில் ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறப்ப நிறைய பேர் என்கிட்ட நகை விற்கிற விலைக்கு வந்து வீடியோ மட்டும்தான் பார்க்க முடியும் போல், தயவு செஞ்சு லைட் வெயிட் கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் தேடி பிடிச்சி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனாலேயே இப்போ நகை விற்கிற விலைக்கு நான் வந்து ஒரு 2 சவரனில் அதுவும் 15, 16 கிராம் ப்ளஸ் வந்து 24 கிராமில் இருக்கிற ஹாரம் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கிற ஒரு கேரளா மாடல் தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாடலில் தான் உங்களுக்கு வருது. இதில் அந்த கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் கட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு மாதிரி ஷிம்மரிங்காக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டாலர் இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஃபேன்சி ஹாரம் தான் இது. இது வந்து உங்களுக்கு மிடில் ஹாரம் லென்த்துக்கு வரும். ஸோ இந்த 2 சவரன் அப்படிங்கிறப்ப அந்த 16 கிராம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஒரு பெல்லி டச் ஹாரம்ஸ் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளோட மிடில் ஹாரமாக இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கெல்லாம் கூட இதை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மாங்காய் மாலை ப்ளஸ் வந்து மேலே ஒரு சக்கரம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற ட்ரேல இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து என்ன கிராம் அப்படிங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு டேகே நான் அதனால தான் காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து 20 கிராம், 21 கிராம், 19 கிராம் அந்த மாதிரி வந்து வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு WASTAGE வந்து ஒரு 10%, 8% அந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு கேரளா மாடலில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். இதில் நிறையவே இருக்குது. இப்போ வந்து கேரளா மாடல் காமிக்கிறோம், பாம்பே மாடல் காமிக்கிறோம், இருந்தாலும் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி லைட் வெயிட் கலெக்ஷன்ஸே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்காக நிறைய ஃபேன்சி ஹாரமுமே இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு தாமரை இலை மாதிரி இருக்கும் இந்த டிசைன். ஒவ்வொரு ஸ்டோன் மட்டும் வச்சுருப்பாங்க. கேரளா மாடலில் வரும் ஒரு ரெகுலரான ஹார் அந்த பெண்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து அரும்பு அரும்பாக இருக்கும். கீழே வந்து ஒரு டாலர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடும் மயில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழை குருத்து அந்த மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரும்பு மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாக அரும்பு மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷனும் நல்ல பார்வையாக, ஏன்னா நம்ம வந்து பார்வையான கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கணும்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரளா மாடல், அடுத்தது வந்து பாம்பே மாடல். இப்போ ட்ரெண்டில் இருக்கிறவங்களுக்கு போடணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து டர்க்கி மாடல் லைட் வெயிட்டில் சூப்பராகவே செட் ஆகும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து 20, 24 அந்த மாதிரி கிராமில் வருது. 12% WASTAGE ப்ளஸ் 8% வேஸ்டேஜ்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை நான் வந்து டேக்ல 8% WASTAGE இருந்த கலெக்ஷன் வந்து ஷேர் பண்ணல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் கொஞ்சம் ஃபேஷனாக அதோட பெண்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து complete Kerala model plus regular model அதில் இருக்கிறது. அடுத்தது வந்து ஒரு அரும்பு மாதிரி கொடுத்துட்டு அந்த பாம்பே மாடலில் உங்களுக்கு அந்த பாம்பே மாடல்லையே இருக்கிற ஒரு பெண்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா மாடல் தான், நல்லா ஹை பாலிஷில் இருக்கிற ஒரு மாடல். ஸோ அதுக்கு வந்து ஒரு டாலர் ப்ளஸ் வந்து அந்த மயில் இருக்கிற மாதிரி ஒரு டாலர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதே மாதிரி தான். ஆனால் நெக்ஸ்ட் வந்து அந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷில் வந்து உங்களுக்கு வருது. ஸோ இது வந்து நல்ல ஹை பாலிஷில் வந்து கொடுத்துருப்பாங்க, அது மேட் ஃபினிஷில் வந்து வருது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 20லேருந்து 24 கிராம் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி WASTAGE வந்து பார்த்தீங்கன்னா 8லேருந்து 12% வரைக்கும் வந்து இருக்கிற WASTAGE கலெக்ஷன்ஸ் தான். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்வையாகவே இருக்கும். ப்ளஸ் வந்து you type ஹாரம் கூட உங்களுக்கு வந்து இருக்குது. இது வந்து ஒரு வரிக்கா பேட்டர்னில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன், கோயம்புத்தூர் மாடல் அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து 2 லேயரில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் 24 கிராம்னா பார்த்துக்கோங்களேன், நீங்களே ஒரு 3 சவரன் 3.25 சவரன் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கிற கலெக்ஷன் தான். ஸோ 3 சவரனுக்கெல்லாம் இவ்வளோ பார்வையாக இருக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறப்ப நல்ல ஒரு பார்வையான ஒரு லுக் வந்து கொடுக்கும். இதுவுமே வந்து ஒரு யூ டைப்பில் நிறைய எனாமல் கொடுத்தா மாதிரி இருக்கிற ஒரு டிசைனு. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேன்சி டைப் இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். உங்களுக்கு நல்ல ஷிம்மரிங் கட்டிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை ஒயிட் ரோடியம் கூட கிடையாது, அந்த கட்டிங்கே நல்ல பல பலன்னு இருக்கும். அடுத்து இந்த மாடல் வந்து அந்த கேரளா மாடல்லே கொஞ்சம் அந்த எட்ஜில் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது.
Saravana Stores Elite Gold and Diamonds.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாம்பரம்ல இருக்கிற சரவணா ஸ்டோர் எலைட் அங்கே எடுத்து தான். கடையோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து 2 லேயரில் 20லேருந்து 20 கிராமுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. 20, 24 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்குது. நல்ல ஒரு டர்க்கியில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஃபேன்சி ஹாரம் மாதிரியும் இருக்குது. கம்மி வெயிட்லேயே நம்ம ஃபேன்சி ஹாரம் போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு 26 கிராமில் இந்த ஒரு கவர்னர் மாலை மாதிரி இருக்கும். இந்த 2 லேயரில் நிறைய நம்மளோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷன். இதில் ஒயிட் ரோடியம் கோட்டிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ஸ்டோன் எஃபெக்டை ப்ளஸ் வந்து அந்த கிளிட்டர் அது எல்லாமே வந்து தெரியுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25 கிராமில் 12% வேஸ்டேஜில் இருக்கிற இந்த ஒரு கலெக்ஷன் தான். ஒரு லக்ஷ்மி மாதிரி கீழே கொடுத்துட்டு ரெண்டு சைடும் அந்த மாங்காய் மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த டெம்பிள் கலெக்ஷனில் வர அந்த வேலைப்பாடு இருக்கிற ஜுவல்லரியெல்லாம் கூட வந்துருக்கு. நீங்கள் நேரில் போகிறப்ப நிறைய வந்து பார்க்கலாம். நான் ஓரளவுக்கு கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது வரைக்குமே சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கெல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நம்மளோட பிளேலிஸ்ட்டுக்கு போய் சரவணா எலைட் அப்படின்னு சொல்லி ஒரு டேப் இருக்கும். அதை டேப் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கோமோ அது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அது இப்போ இருக்கிற கலெக்ஷன் அப்படின்னாக்கா நீங்கள் போன உடனே வாங்கிக்கலாம். இல்லை அது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு அப்படின்னா கஸ்டமைஸ் பண்ணி கூட கொடுப்பாங்க. பட் அதுக்கான டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு டர்க்கி பேட்டர்னில் எனாமல் வரா மாதிரி இருக்கிற டிசைன் தான். நெக்ஸ்ட்டு 24 கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன் இது. இதுவுமே ரொம்ப அழகாக சிம்பிளாக இருந்தது. இதோட அந்த ரெண்டு சைடும் செயின் வர இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிசைனாக ஒரு சங்கு மாதிரி டிசைன் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ 24 கிராமுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பெரிய பெரிய ஹாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோப் வந்து வைக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து இருக்கும். பட் இன்றைக்கி நான் அந்த செயினோடையே அந்த கனெக்டிங் செயின்ஸோடையே வந்து போட்டிருக்கேன். இது வந்து ரோஸ் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற ஒரு மாடல் அது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய டாலர் வச்ச மாதிரியுமே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து 25 கிராமில் இருக்கிற ஒரு கலெக்ஷன். ஸோ 27, 26, 29, 36 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் டர்க்கி தான். இந்த ட்ரே ஃபுல்லுமே வந்து டர்க்கியில் வரும். இது அரப் பேட்டர்னும் சொல்லுவாங்க, கல்ஃப் மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மேலே வர டிசைன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் அதோட ஷேப்ஸ் மட்டும் மாறும். அவங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பு இல்லைன்னா சர்க்கிள் அப்படியே அந்த ஷேப் மட்டும் மாறும். ஆனால் பேட்டர்ன் அதோட தீம் எல்லாமே வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை சீக்கிரமாக மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.